நம் arunthathiyar சொந்தங்கள் அனைவருக்கும் நம் arunthathiyar ஊடகத்தின் சார்பான அன்பான வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. dindugul மாவட்டத்தில் நடந்த ஒரு மிக முக்கியமான செய்தி பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். dindugul மாவட்டம் நிலக்கோட்டை வட்டம் அணைப்பட்டிக்கு பக்கத்தில் உள்ள ஒரு கிராமம். அந்த கிராமம் வந்து பார்த்திங்கன்னா எரியோடு காவல் நிலையத்துக்கு உட்பட்ட ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா மோகனப்பிரியா இந்த பொண்ணு வந்து நம்ம arunthathiyar சமூகம். பக்கத்து கிராமத்தை சேர்ந்த பரமேஸ்வரன் என்ற பள்ளர் சமூக பையனை வந்து திருமணம் பண்ணியிருக்கு. இந்த காதல் திருமணம் வந்து பண்ணியிருக்காங்க. பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மாதம் வந்து சேர்ந்து வந்து குடும்பம் நடத்தியிருக்காங்க. அப்போது அந்த பையன் வந்து ஜாதி சொல்லி இழிவாக திட்டி அடிக்கடி அடித்து வந்து சித்திரவதை பண்ணதை வந்து தெரிய வருது. இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா 5 மாதத்தில் வந்து திடீர் மர்மமான முறையில் அந்த பொண்ணு வந்து இறந்துருக்காங்க. இதுக்கு வந்து நீதி கேட்டு அவங்க பெற்றோர்கள் வந்து காவல் நிலையத்தில் வந்து முறையிட்டிருக்காங்க. அந்த செய்தியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். அவங்களுக்கு ஆதரவாக வந்து பார்த்திங்கன்னா puratchipuligal அமைப்பு வந்து களத்தில் வந்து ஆதரவாக வந்து களத்தில் நிற்கிறாங்க. அவர்களுக்கு நம்மளுடைய ஊடகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.
கடந்த மார்ச் 18, 2024 அன்று எனது மகள் மோகனப்பிரியாவுக்கும் தொட்டனம்பட்டி கிழக்கு தெருவைச் சேர்ந்த ராமன் மகன் பரமேஸ்வரன் பள்ளர் சமூகத்தைச் சேர்ந்தவர் இருவருக்கும் திருமணம் நடைபெற்று பரமேஸ்வரனுக்கு சொந்தமான அவரது இல்லத்தில் வாழ்ந்து வந்தனர். அவங்க வீட்டில், சரிதானே? இந்த நிலையில் கடந்த ஒரு சில மாதங்களாகவே கணவர் என்னை சக்கிலிச்சி மயிரை ஒழுங்கா வேலை செய்கிற என்றும், மேலும் அவர்களுக்குள் அடிக்கடி சண்டை சச்சரவுகளும் என் மகளை அடித்து துன்புறுத்துவதாகவும் என்னிடம் பலமுறை நேரில் வந்து கூறினார். என்னால் அவனிடத்தில் அடிவாங்கி கொண்டும் கெட்ட கெட்ட வார்த்தைகள், சாதியை சொல்லி இழிவான பேச்சு இவற்றையெல்லாம் கேட்டுக்கொண்டு என்னால் வாழ முடியவில்லை. என்னை அடித்து கொலை செய்வேன் என்றும் அவன் கூறுகிறான் என்றும், சரிங்களா, என்றும் என் மகள் என்னிடம் பலமுறை கூறி அழுதுள்ளார். ஆனால் இப்பொழுது நடந்து கொண்டதையும் நடந்த சம்பவத்தையும் என் மகள் உயிர் பிரிந்ததையும் பார்க்கும் பொழுது எனது மகளை பரமேஸ்வரன் அடித்துக் கொன்றது தெள்ளந்தெளிவாக தெரிகிறது. சரிங்களா? உயிருடன் இருக்கும் பொழுது என் மகள் கடந்த 5 மாதங்களாக நடந்த கொடுமைகளை அவள் கூறியது போலவே நடந்துள்ளது. ஆகவே என் மகள் மோகனப்பிரியாவை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அடித்து கொலை செய்த பள்ளர் சமூகத்தைச் சேர்ந்த பரமேஸ்வரன் என்பவர் கைது செய்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து எனது மகளின் சாவுக்கு நீதியை பெற்றுத் தருமாறு சமூகம் ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். இல்லை வேற ஏதாவது சந்தேகம்?
யார் அவுத்து நைட்டு ஆமில கொண்டு போடுற? நைட்டு ஆமில கொண்டு போய் யார் போடுறது? ஏன் ஆமில போட மாட்டீங்களா? வார்த்தை ஆடியோ வர சொல்லு, கலெக்டர் கூட வர சொல்லு.
கையெழுத்து போட முடியாது சார், இருங்க சார்.
ஏய்,
பிள்ளைய பெத்தவங்க நாங்க சார்,
இருக்க முடியாது.
வளர்த்தது நாங்க.
யார் வேணா வரல.
பெத்தவங்கன்னா அந்த பிள்ளையா
நைட்டு 9 மணிக்கு செத்துருக்கு, 10:45 சொல்றீங்க.
இங்கிட்டும் பஸ் போகல, இங்கிட்டும் பஸ் போகல. இவளை கொண்டு போய் எழுதிக்கிட்டு இருக்கீங்க. நாங்க பஸ்ஸை விட்டு இறங்கிட்டு நடந்து வர்றோம்.
இன்னும் அங்கேயுமே நடக்கும். சொல்ல சொல்ல
பார்க்கல என்ன இல்லையா?
படிச்சு பாருங்க, அது அந்த பிள்ளையாத செத்து.